ஓம் சக்தி தாயே, நயினாதீவு நாகபூசணி அம்மனின் பரிபூரண ஆசீர்வாதத்துடன் இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று குழந்தைகள் தினமும் கூட. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று ஐப்பசி இருபத்தி எட்டாம் திகதி. இன்று மதியம் பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை தசமி திதி, இரவு ஒன்பது மணி இருபது நிமிடங்கள் வரை Poorham Nakshatram. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. தவிர்க்க வேண்டிய இராகு காலம் காலை பத்து மணி இருபத்து ஏழு நிமிடங்கள் முதல் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் வரை. இன்று சூலம் மேற்கு திசை. காலை பத்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை. பரிகாரம் வெல்லம். மிக முக்கியமாக இன்று மகரம் மற்றும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு திருவோணம், அவிட்டம், சந்திராஷ்டமம். நாகபூஷணி தாயை மனதில் தியானித்து செயல்களில் நிதானம் தேவை. முழு ராசிபலன் வீடியோவுக்கு பயோவில் இருக்கும் லிங்கை கிளிக் பண்ணுங்க. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.